சேர்ந்தார்கள் திமுகவோடு. ஆனால் எடப்பாடி மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயரை வைத்துக் கொண்டு மாநில உரிமைகளை அடகு வைப்பதாக இருந்தாலும் சரி, நம்முடைய தன்னுடைய சுயநலத்தையும் இந்த கட்சியை அழிப்பதற்கும் அவர் தயாராக இருக்கிறார். தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த மாநிலத்தை அடகு வைத்தவர், கட்சியை அழித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் இன்றைக்கு திமுகவை பார்த்து கேலி செய்கிறார், விமர்சனம் செய்கிறார் என்றால் எந்த அளவிற்கு அவர் ஒரு துரோகம் பிடிச்சவராக இருக்க முடியும், துரோகியாக இருக்க முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசு நீடிக்க வேண்டும். ஓரணியில் நாம் திரள்வோம். இந்த முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்துவோம். மறுபடியும் அவரே நம்முடைய முதல்வராக வர வேண்டும் என்று தேர்வு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம். மறுக்கிறார்கள். இரும்பை நாம் தான் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடித்தோம் என்கிற தமிழனுடைய பெருமையை மறைப்பதற்காக ஒரு வார்த்தை நடத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஆட்சியை பறிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நெருக்கடிகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய 108 கையில இருக்கு, அடிக்க ஒரு மருத்துவமனை இருக்கு, உயிரை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு கூட இருக்கு. இவ்வளவு விஷயங்களை செய்து பார்த்து பார்த்து 48 மணி நேரத்திற்கு அவர்களுக்கு அந்த உயிர் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட முடியுமோ அத்தனை விதமான செலவுகளையும் அந்த மருத்துவமனை செய்யலாம். அது தனியார் மருத்துவமனையாக இருந்தால் அவர்களை கண்டுபிடித்து உடனடியாக மருத்துவமனையில் சேர்ப்பதற்கு யார் முயல்கிறார்களோ அவர்களுக்கு அரசு 5000 ரூபாய் உடனடியாக தருகிறது. ஒரு உயிர் போய்விடக்கூடாது. அந்த உயிர் யாரோ ஒரு உயிர் நம்மை பொறுத்து. மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அந்த இருவரையும் அடிபட்ட உடனே கொண்டு வந்து சேர்த்திருந்தால் அவர்கள் உயிர் பிழைத்திருப்பார்கள். அவருடைய மகன் அதைத்தான் பேட்டி ஒன்றிருக்கும் சொல்லியிருந்தார். அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தால் இந்த அளவுக்கு ரத்தம் இழப்பு ஏற்பட்டிருக்க அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. ஏனென்றால் நம்ம ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது அடிபட்டு விழுந்தோம் என்றால் நான் யாருக்கும் தெரியாது. நான் முக்கியமான ஆளாக முன்பு டெல்லியில் ஒரு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், மத்திய அமைச்சருடைய முக்கியமான ஒரு அதிகாரி சர்தார்ஜி அவரும் அவருடைய மனைவியும் இத்தனை விஷயங்களை செய்திருக்கக்கூடிய இந்த மாநிலத்துடைய வளர்ச்சியை இன்றைக்கு கிராம திட்டத்தின் வழியாக அவர்களுடைய கல்வியை, அவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்திருப்பது இந்த இயக்கம் தான்.